முருகாசரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, பிஸ்னஸில் தோல்வி அடைஞ்சவங்க இந்த வேல்மாறல் பாராயணத்தின் மூலயமா எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் தான் இந்த காணொளி அமையிருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஏன் முதல்ல தோற்று போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல அவங்களுக்கு அந்த தொழிலுக்கான ஞானம் இல்லை, அந்த தொழில் எப்படி செய்யணுங்கிறதுக்கான யுத்திகள் இல்லை. யுத்திகள் தெரியாமல் சில மனிதர்களை நம்பி விட்டுட்டு போனதுனால, அவங்களுடைய சில ஆசையினால், அவங்களால துரோகத்தினால அந்த தொழிலில் நம்ம லாஸ் ஆகிறோம். அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு தொழில் வந்து ஒரு கட்டம் நல்லா போயிட்டுருக்கோம், சில நமக்கு கொஞ்சம் ரொம்ப இதை தொழில் நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு நம்பிக்கையான மனிதரை கொண்டாந்து அங்கே வைப்போம். அந்த மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்களால் நம்ம பெருசாக தொழில் வந்து லாஸ் ஆகிடும். இப்போ நம்ம இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, இந்த முதல்ல அது என்ன பண்ணுன்னா, இந்த நம்மள்கிட்ட உள்ள நம்மளை கெட்டதை செய்யக்கூடிய, நம்மளை வந்து நம்ம பண்ணக்கூடிய அவங்க செய்யக்கூடிய அந்த செயல்கள் செய்யக்கூடிய மனிதர்களை நம்ம நல்லா அவங்க சுய லாபத்துக்காக செய்யக்கூடிய செயல்கள் உள்ள மனிதர்களை முதல்ல உங்கள்கிட்டேருந்து தூக்கிடும். முதல் விஷயம் இதான் பண்ணும். உங்கள்கிட்ட உள்ள நல்ல மனிதர்களை, நல்ல தொடர்பு உள்ள மனிதர்களை கொண்டாந்து சேர்க்கும். எப்படி சேர்க்கும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ரொடக்ஷனை வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ சில இடத்துல உங்களை விட இப்போ நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு விற்பனை பண்ணக்கூடிய பையரை விட நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கும். இப்போ இதெல்லாம் மூலம் நீங்கள் பிஸ்னஸில் நல்லா வெற்றி அடையிறதுக்கான இறையாற்றல் உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல நம்ம பிஸ்னஸில் ஏன் தோத்தோம் அப்படின்னா, நமக்கு அந்த தொழில் ஞானம் ஐடியாலஜிக்கல் இல்லை, காலத்துக்கு தகுந்தாப்புல நம்ம அப்டேட் பண்ணிக்க மாட்டோம். நம்ம பிஸ்னஸை வந்து எதிர்காலம் எப்படி போகுது அப்படிங்கிறதுக்கான நமக்கு அந்த அறிவு பத்தாமல் இருக்கிறதுனால தான் நம்ம தோற்று போகிறோம். இப்போ இந்த வேல்மாறல் பாராயணம் மூலியமாக நம்ம வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணி காலத்துக்கு தகுந்தாப்புல அந்த ஞானத்தை இந்த வேல்மாறல் கொடுக்கும். அதான் தெய்வ பாசுரங்களை பண்ணுறவங்க காலையில் எழுந்திரிச்சு, இன்றும் சில குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து இதை கடைப்பிடிப்பாங்க. காலையில் தொழில் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இந்த நித்திய பூஜைகளை பண்ணும்போது அந்த அவங்க அந்த அந்த நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி கொடி கட்டி பறக்கும். அதே மாதிரி தான் இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணும்போது தொழில் பிஸ்னஸ்மேன் கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அவனோட பெரிய கடன்கள்லாம் அடைஞ்சு அந்த நல்ல மனிதர்களாக வாழ்கிறதுக்கு, இந்த சமூகத்தில் அவங்க சேவை செய்கிறதுக்கு அதிக ஆற்றலை இந்த வேல்மாறல் சக்தி கொடுக்கும். அடுத்தது பிஸ்னஸ் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரே காலத்துக்கு தகுந்தாப்புல பண்ணவே கூடாது. நம்ம காம்படேட்டர் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் இது சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலில் வரைக்கும் காம்படேட்டர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் சொல்லணுன்னா, இப்போ நான் நோக்கியா கம்பெனியில் 2010-11 வேலை பார்த்தேன். அப்போ என்னாச்சு, கொடி கட்டி பறந்துச்சு நோக்கியா நிறுவனம். அவங்க என்ன பண்ணாங்க, காலத்துக்கு தகுந்தப்ப அவங்கள அப்டேட் பண்ணிக்கல. அவங்க ப்ராடக்ட்டில் குவாலிட்டியை கொடுத்தாங்களே, டிஸ்பிளே குவாலிட்டி இல்லை. அப்போ டிஸ்பிளேவுக்கு ஒரு ஒரு நிறுவனம் வந்தோடனே அவங்களால அந்த நிறுவனத்தோட குவாலிட்டி இவங்களால கம்பேர் பண்ண முடியல. அதனால் பிஸ்னஸ்லேயே தோற்று இன்றைக்கி இருக்காங்களா இல்லையாங்கிற தெரியாத அளவுக்கு இருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு முழுசாக அவங்களால அந்த தொழிலை வெற்றி பண்ண முடியல. இதை நீங்கள் உதாரணமாக எடுத்துகிட்டு இப்போ இந்த வேல்மாறல்லாம் பாராயணம் பண்ணிங்கன்னா காலத்தை அவங்களால கணிக்க முடியும். இந்த தொழில் இந்த வருஷத்தில் இப்படி தான் இருக்கும், நம்ம தொழிலை அப்டேட் பண்ணிக்கணும், நம்ம வந்து சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணணும், லேபர்ஸை இப்படி தான் வைக்கணும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா பிஸ்னஸையும் கடவுளையும் ஒன்றா பார்த்துட்றாங்க, கருணை பார்க்குறாங்க, இவங்க நம்பிக்கையாக கொடுத்துருவாங்க அப்படின்னு. கடவுள் நம்பிக்கை வேறு, பிஸ்னஸ்ஸுங்கிறது வேறு. கடவுளில் பிஸ்னஸை சேர்க்கக்கூடாது, பிஸ்னஸில் கடவுளை பார்க்கக்கூடாது. நிறைய பேர் பிஸ்னஸவே இப்போ கடவுளாகவே மாற்றிட்டாங்க, அது தப்பு. தொழிலை தொழிலாக பார்க்கணும், கடவுள் இறைநிலையை இறைநிலையாக பார்க்கணும். இப்படி ரெண்டுத்தையும் நம்ம சரி பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வேல்மாறலோட தேவேந்திர சங்கம வகுப்புன்னு ஒரு வகுப்பு இருக்குது, அருணகிரிநாத சுவாமி ஏற்றுனது. அந்த வகுப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்த வகுப்பு. அந்த வகுப்பெல்லாம் பாராயணம் பண்ணி ஒருத்தவங்க எதுலேயுமே தோல்வி அடைய முடியாது. அதுவும் பிஸ்னஸில் வந்து ஒரு நேற்று ஒரு தம்பி உருக்கமாக பேசியிருந்தார். ஆனால் இது மாதிரி நான் வீட்டில் பணம் வாங்கி தொழில் பண்ணேன், பல லட்ச ரூபா லாஸ் ஆகிட்டேன், திருமணத்துக்கு வீட்டில் பார்த்துட்ருக்காங்க, நான் வீட்லேயும் சொல்ல முடியல, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, வழி சொல்லுங்க அப்படின்றாங்க. நான்லாம் என்ன சொல்கிறேன், முதல்ல முருகப்பெருமானை நம்ம நம்பணும், அவர் நம்ம வாழ்க்கையை மாற்றிடுவார் அப்படிங்கிறத ஆணித்தனமாக நம்பணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், பிரச்சனையை தூக்கி மேலே வச்சுக்கிறோம், தலைக்கு மேலே. அப்படி இல்லை பிரச்சனையை காலுக்கு கீழே வச்சுக்கணும். முருகப்பெருமானை தலைக்கு மேலே வச்சுக்கணும். முருகப்பெருமானை வந்து அவரோட ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிற மாதிரி நமக்கு தலையிலேருந்து நமக்கு ஆசீர்வாதம் அவர் கொடுக்குறாரு, அவரோட பொற்பாத பலம் நம்ம தலையில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அதை நம்ம ரொம்ப நம்பணும் அப்படின்னா அவர் கண்டிப்பாக கருணை புரிவார். இப்போ அந்த தேவேந்திர சங்கம வகுப்பு அப்படின்னா அருணகிரிநாத சுவாமி வகுப்புங்கிற தலைப்பில் 25 வகுப்புகள் உருவாக்குனார், பாடினார். அதில் ரொம்ப சக்தி வாய்ந்த வகுப்பு தேவேந்திர சங்கம வகுப்பு. இவங்க ஏன் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறவங்க இந்த பாடலை பாராயணம் பண்ணுனாங்கன்னா அவங்க எந்த சூழ்நிலையிலேருந்து வெளியில் வர முடியும் அப்படிங்கிறது நம்ம குருநாதர் வள்ளிமலை சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. இந்த தேவேந்திர சங்கம வகுப்பை சாமிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்ரீ வித்தைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் சூட்சமமாக இருக்கும். இந்த லலிதாம்பாவை கும்பிட்றவங்க ஸ்ரீ வித்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அதிகமாக அதோட குரு யாருங்கிறதே தெரியாது. அந்த குரு மண்டலம் கொஞ்சம் நான் சொல்லித்தரேன் அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. இதுக்கு நிறைய அர்ப்பணிப்போடு இருக்கிறவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த ஸ்ரீ வித்தையில் ஒரு படிநிலைகள் இருக்குது, ஸ்டெப் ஸ்டெப். அதில் உச்சகட்ட படிநிலை சாம்பவி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சாம்பவிக்கு நிகரானது இந்த தேவேந்திர சங்கம வகுப்பு அப்படின்னு சொல்லி வள்ளிமலை சாமிகள் அவங்களோட இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இதை நான் வள்ளிமலையிலே இப்போ இருக்கிற எங்கள் குருநாதரே இதை சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க, வாழ்க்கையில் எனக்கு வந்து இந்த தொழில் பண்ணி லாஸ் ஆகிட்டேன், பல லட்சம் லாஸ் ஆகிட்டேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் அடிக்கடி எல்லாம் சொல்கிறது என்னென்னா, நான் சூசைட் பண்ணிக்கிறத விட்டு வேறு வழி இல்லை. நீங்கள் எல்லாமே நிறைய இது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. சூசைடுங்கிறது வாழ்க்கையை வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம், என்ன நாளைக்கு கடங்காரன் கேட்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்போ தான் நீங்கள் ஒரு புள்ளியார் சொல்லியை போடுறீங்க. ஒரு ஆன்மாவை டிஸ்டர்ப் பண்ணுற உரிமை உங்களுக்கு கிடையாது. நீங்கள் உங்கள் தாய் தந்தைக்கு தீர்மானிக்கப்பட்டு நீங்கள் பிறக்கலை. நான் இந்த தாய்க்கு இந்த தகப்பனுக்கும் இங்கே தான் பிறக்க போகிறேங்கிறது நீங்கள் உருவாக்கலை, நீங்கள் வந்து அதை திட்டமிடலை. அது இறைசக்தி ஒரு ஆற்றலுக்காக ஒரு நோக்கத்துக்காக உருவாக்கியிருக்கு. அதை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ படுற கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகமாக பட வேண்டியது இருக்கும். இதை பற்றி மகா பெரியவர் சொல்லியிருக்காரு. இது நீண்ட காணொலியாக போயிடும், அதனால் கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதனால் இக்கட்டான சூழ்நிலையில் யார் இருந்தாலும் இந்த வேல்மாறலை விட இந்த தேவேந்திர சங்கம வகுப்பை படிக்கிறவங்க கண்டிப்பாக அதுலேருந்து மீண்டு அவங்க நினச்சே பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கைக்குள்ளே போவாங்க. நான்லாம் வீடு கட்டுவோம்லாம் நினச்சே பார்க்க முடியல. எனக்கெல்லாம் அதெல்லாம் யாராவது வீடு கட்டினாங்கன்னா போய் நிற்பேன். இன்றைக்கும் அந்த வீடு கட்டிட்டு இருக்கேன், போய் நின்று பார்ப்பேன். அப்படி இது என் வீடு தானா அப்படிங்கிறது எனக்கு பல நேரங்களில் சந்தேகமாக இருக்கும். அது பண்ண அற்புதங்கள்லாம் அவ்வளோ சொல்லவே முடியாது, நம்பவே மாட்டாங்க. இது இப்படிலாம் நடக்குமா அப்படிம்பாங்க. சத்தியமாக நடக்கும். பல முருகடியார்கள் உதாரணம். அந்த தேவேந்திர சங்கம் வகுப்பில் சில வரிகளை மட்டும் பாடி காட்டுறேன். ரொம்ப ஒரு மனதை அப்படியே உருக்கி அப்படியே முருகரோட இது இந்த அம்பாளை நினச்சி பாடுறது, அம்பாளையும் நினச்சி பாடி முருகப்பெருமானோட அனுகிரகத்தை பெறுறது அவ்வளோ ஒரு அந்த தமிழ் அப்படியே அதை ரசிக்கலாம். பருக ஒரு இதில் சொல்லுவாங்க, பருக பருக பேர் அமுதம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பாடல்கள் வரும். தரணியில் அரணிய முரநீர் உடல் நக தனை நக துதி கொடு சாடோங்கு நெடுங்கிரி யோடேந்த பயங்கரி தமருக பரிபுற ஒளி கொடு நடனவில் சரணிய சதுர்மறை தாந்தாம்புய மந்திர வேதாந்த பரிவரை. இப்படி வரும். அது நீண்ட ஒரு பாடலாக போயிடும். அதனால் இந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்க தயவு செய்து முருகப்பெருமான கண்மூடித்தனமாக இவர் என் வாழ்க்கையை மாற்றுவாருன்னு நம்புங்க. சத்தியமாக சாதிக்க முடியும். அதுக்கு நானே ஒரு உதாரணம். வேல்மாறல்னு ஒன்று இல்லைன்னா நான் உங்கள் முன்னாடி இருந்திருப்பனாவே தெரியாது. அவ்வளோ பிரச்சனையில் இருந்தேன். மாதம் 1,83,000 ரூபா நான் கட்ட வேண்டிய தேவை. பெட்ரோலுக்கு கூட காசு இல்லாமல் பல நாட்கள் சைக்கிளில் தான் நான் திருவிடகளி போயிட்டு வந்தேன். எனக்கு அவரை விட்டால் வேறு வழியே இல்லை. மனிதர்களை நம்பாதீங்க, இவங்க மாற்றிடுவாங்க, அவங்க மாற்றிடுவாங்க, அந்த பயிற்சி, இந்த ஜாதகம், இந்த ஜோதிடம், அங்கே போய் அந்த பரிகாரம். முருகப்பெருமானை விட எந்த பரிகாரமும் கிடையாது. அவரோட பார்வை உங்களுக்கு பட்டுச்சுன்னா உங்கள் லைஃப்பை தூக்கி எங்கேயோ வச்சுருவார். தயவு செய்து சொல்கிறேன், அங்கே போய் கிளாஸில் போய் அட்டன் பண்ணுறேன், இந்த கிளாஸில் அட்டன் பண்ணுறேன், எல்லா கிளாஸும் பிஸ்னஸ் தான். நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். நீங்கள் ஏதாவது கமெண்டில் எந்த கிளாஸுக்கு போகிறீங்கன்னு கேளுங்க, அந்த கிளாஸ்க்கு நான் போயிருப்பேன்.
நான் 25,000 ரூபா வரைக்கும் கிளாஸ் போயிட்டேன், 35,000 ரூபா கிளாஸ் போயிட்டேன், எல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு கூட போக வேண்டியது இருந்தது. நான் போகலை, அதை காப்பாற்றிட்டார் முருகர். ஏன் அப்படின்னா, நீங்கள் யூடியூப்ஸில் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த கிளாஸ் வந்தோடனே ரிவ்யூஸ் போடுவாங்க. இந்த பிஸ்னஸில் தோற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த கிளாஸில் போய் உட்காந்துருப்பாங்க. அதனால் சொல்கிறேன், நானும் அப்படி தான் போய் உட்காந்தேன். அதனால் இதெல்லாம் அப்படிலாம் பண்ணாதீங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து சில வார்த்தை ஜாலத்தால் ஏமாற்றுவாங்க. நீங்கள் கடனை ஏற்கனவே கடனில் இருக்கீங்க, இவங்க மாற்றிடுவாங்கன்னு கடனை வாங்கிட்டு போவீங்க, அது ஒரு பெரிய கடன் ஆகிடும். சென்னையில் ஒரு கிளாஸு 25,000 ரூபா அந்த கிளாஸு. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும்பாங்க. 250 பேர் அட்டன் பண்ணுவோம். ஒரு ஆளுக்கு 24,000 ரூபாய். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோன்னு கணக்கு போட்டுங்க, போனால் மாறிடும்பாங்க. ஆனால் அங்கே வந்து அந்த வந்த கிளாஸுக்கு வந்தவங்களெல்லாம் ரிவ்யூ எடுத்து அப்படியே நான் வாழ்க்கையில் அப்படியே புதுசாக பிறந்துட்டேன் அப்படிம்பாங்க. தயவு செய்து உங்களை அப்படிலாம் யாரும் மாற்ற முடியாது. முருகப்பெருமான் மட்டும்தான் மாற்ற முடியும். பெரும் கருணையே உடையானவர். அவரோட பாத கமலத்தை நீங்கள் வணங்கி அர்ப்பணிப்போட கண்ணீர் மல்கோட முருகா அப்படின்னு நீங்கள் கண்ணீர் விட்டீங்கன்னா கருணையே வடிவான முருகர் உங்களுக்கு குருநாதர் மூலியமாக, அருணகிரிநாத சுவாமிகள் மூலியம், பாம்பன் சாமிகள் மூலியம், வள்ளிமலை சாமிகள் மூலியம், முருக அடியார்கள் மூலம் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு முருக பக்தர் மூலியமாக உங்களுக்கு கருணை புரிவார். இது சத்தியம், நம்புங்க, உங்களுக்கு வெற்றி அடையும். முருகா சரணம். சந்தோஷமாக வாழுங்க. முருகர் புகழ் வாழுக. நன்றி, வணக்கம்.